பிரிச்சு யூனியன் டெரிட்டரி ஆக்கிட்டா நம்ம ஒப்புக்கொள்வோமா? அதைத்தானே நீ அங்க பண்ணியிருக்க. அந்த மக்கள் இந்தியாவோட தானே இருக்கணும்னு விரும்புறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட அத்தனை பேருமே வந்து காஷ்மீரி மக்கள் அவர்களை வந்து அவங்க அடைக்கலம் கொடுத்து சொந்த சகோதரர்களா சகோதரிகளா பார்த்து தான் அவங்கள வந்து போஷிச்சிருக்காங்க, காப்பாத்திருக்காங்க. அந்த மக்கள் நம்முடைய மக்கள், அவங்க அவங்க இந்தியாவோட தான் இருக்கணும்னு விரும்புறாங்க. இந்த தாக்குதலை யாருமே ஏத்துக்கல. கொல்லப்பட்டவங்கள கிட்டத்தட்ட பன்னெண்டு பேருக்கு மேல இஸ்லாமியர்களுங்க. இது இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்னு தேசிய ஊடகங்கள்ல ஒரு பிரிவினர் செய்வது எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு கொடூரமானது, கோழைத்தனமானது, ஈன ஈனத்தனமானது. அந்த நேமெல்லாம் பாருங்க, பன்னெண்டுல இருந்து பதினாலு பேர், மினிமம் பன்னெண்டு பேர் இஸ்லாமியர்கள். அந்த குதிரை ஓட்டக்கூடிய ஒரு தொழிலாளி தான் உயிரை பணைய வச்சு சில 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 டூரிஸ்டை காப்பாத்திருக்கான்.
காப்பாற்றியவர்களும் இஸ்லாமியர்கள்.
காப்பாற்றியவர்களும் இஸ்லாமியர்கள். அதைத்தான் சொல்றாங்க. அவங்க அப்பா ஒமர் அப்துல்லா கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு. பிரெட் வின்னர் அந்த பையன், அவன் முஸ்லீம். ஆனா எதை நீ பெரிதுபடுத்துற? அவன் இஸ்லாமிய, அவன் வந்து துப்பாக்கியை காமிச்சு கலிமா ஓத சொன்னான், முஸ்லீமான் பேரை கேட்டு சுட்டான். அந்த மாதிரியான செய்திகளை போடுறதே வந்து நீ யோசிக்கணும்ல. அது இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல் இல்ல, இது மனித குலத்துக்கு எதிரான தாக்குதல். ஆனா மோடி கவர்மெண்ட் இதுல இருந்து கத்துக்கிட்ட பாடம் என்ன? எல்லா மிலிட்டரி சொல்யூஷனை காஷ்மீருக்கு வச்சாங்கன்னா திரும்ப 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 நாம் தோற்று போவோம் என்பதற்கு கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தான் சொல்ற நாலு பிரதம மந்திரிகள். இன்னொரு விஷயம் பாருங்க, அமெரிக்கால இருந்து உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க வந்தாங்கன்னா அந்த தாக்குதல் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருப்பது என்பது கடந்த இது இரண்டாவது முறை நடக்குது. பில் கிளின்டன் அவர்கள் இரண்டாயிரமாவது ஆண்டு இந்தியா வரும்பொழுது மிக கடுமையான உளவுத்துறை எச்சரிக்கையும் மீறி சானி சிங்புரா என்ற இடத்துல முப்பத்தைந்து சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே மாதிரி இப்ப வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் வரும்போது ஏற்கனவே எச்சரிக்கை இருந்திருக்குது. அப்ப என்ன பாடத்தை இந்த அமித்ஷா மோடி கவர்மெண்ட் கத்துக்குச்சு?
இரண்டாயிரத்தி ஐநூறு சுற்றுலா பயணி.